ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரஜோதயாத். திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வார்மிக பந்தனான் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்த சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுக்கு Red Pix சார்பில் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும். 2017ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த 2016 முடிந்த 2016 எப்படி இருந்தது அப்படின்னா, ஒரு சனி பகவானுடைய அர்த்தாஷ்டம சனி, ராசியிலேயே ராகு, இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருந்தது. எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் அதை தாண்டி வந்துடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு தன்னம்பிக்கை ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி, தன்னம்பிக்கை ஜாஸ்தி, தைரியம் அதிகம். எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப ரொம்ப அழகாக எதிர்கொள்வீங்க. அந்த மாதிரியான அடிப்படை குணங்கள் உங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் இந்த 2016ஆம் ஆண்டு சில விரும்பத்தகாத சம்பவங்கள் உங்கள் வாழ்வில் நடந்திருக்கலாம். 2017 எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த வருடமும் வருட கடைசி வரைக்கும் அர்த்தாஷ்டம சனி தொடர்ந்துட்டே இருக்கு. ராகு பகவான் மட்டும் உங்களுக்கு 27 ஜூலை அன்னைக்கு உங்களுடைய ராசியிலிருந்து உங்களுடைய அயன சயன போக விரயஸ்தானத்திற்கு கடகராசிக்கு ராகு மாறுகிறார். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது 6ஆம் இடமான மகர ராசிக்கு வருகிறார். பஞ்சமாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான குரு உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானமான கன்னியா ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். அவர் செப்டம்பர் 2ஆம் தேதி உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த 2017 வருஷங்கிறது உங்கள் வாழ்வில் மறக்க முடியாத ஒரு வருஷமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே, அது ராகுகேது பயிற்சிக்கு முன்னாடியும் சரி, ராகுகேது பயிற்சிக்கு அப்புறமும் சரி, நல்லபடியாக நடக்கும். கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். அதாவது ஓய்வே இல்லாமல் உழைக்க வேண்டியது இருக்கும். அந்த அளவுக்கு கடுமையான வேலைப்பளு உங்களுக்கு இந்த வருஷம் இருக்கும்.
குடும்பத்தில் நீங்கள் விரும்பிய விஷயங்கள் அனைத்தும் நல்லபடியாக நிறைவேறும். எந்த விதமான தடங்கள் தடை எதுவுமே இருக்காது. நல்லபடியாக குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் நல்ல முறையில் நடந்தேறும். தைரியம் அதிகரிக்கும். வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றை வாங்குவதற்குள்ள தடைகள் அனைத்தும் நீங்கும். பழைய வீட்டினை புதுப்பிப்பதற்கான ஒரு சூழல் உருவாகும். பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்குவதற்கு ஒரு நல்ல அருமையான வாய்ப்புகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். எந்த விதமான ஒரு பிரச்சனை இருக்காது. உடல் ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். யானாலும் அந்த நிறைய மருந்து சாப்பிட்டு அதன் மூலமாக பக்க விளைவுகள் ஏற்படலாம். அப்போ அதனால் நீங்கள் மருந்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக சாப்பிடுவது நல்லது. தொழிலை பொறுத்தவரை கடுமையான வேலைக்கு அப்புறம்தான், கடுமையான ஒரு மன உளைச்சல், கடுமையான உழைப்புக்கு அப்புறம் தான் அதற்குண்டான அறுவடை உங்களுக்கு கிடைக்கும். வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கான பாராட்டுகள் கிடைக்கலையே, நம்மளுடைய உழைப்பினை யாரும் அங்கீகரிக்கலையே அப்படிங்கிற ஒரு அங்கலாய்ப்பு இருந்துகிட்டே தான் இருக்கும். உங்களுக்கான ஒரு பதவி உயர்வோ உங்களுக்கான ஒரு பணியிட மாற்றமோ கிடைப்பதற்கான சூழல் பாதிக்கப்படலாம். அப்போ எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் ரொம்ப ரொம்ப நிதானமாகவும் கவனமாகவும் செய்யணும். எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் அலுவலகத்தில் யார்கிட்டையும் யாரை பற்றியும் விமர்சனம் செய்வதோ அல்லது கலந்துரையாடுவதோ வேண்டாம். ரொம்ப கவனமாக இருக்கணும் வேலை செய்கிற இடத்துல. பணம் சம்பந்தமான விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கும் கடன் கொடுப்பதற்கு முன் நிறைய ஆலோசனை செய்துட்டு பணம் கொடுங்க. அதை மாதிரி தான் முதலீடு சம்பந்தமான விஷயங்களும். முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்கள் செய்யும் போதும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ வெளியூர் வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய பொருட்களை பாதுகாப்பாக பத்திரமாக பார்த்து கொள்ளவும். ஏதாவது ஒரு உயில் எழுதுறீங்க இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு பத்திரப்பதிவு செய்கிறீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய எல்லா பாயிண்ட்ஸையும் மிக மிக கவனமாக பார்த்து படிக்கவும். இந்த ராசியில் பிறந்த அரசியல் துறையினருக்கு இந்த வருடம் மிக மிக சிறப்பாக இருக்கும். இந்த ராசியில் பிறந்த கலைத்துறையினருக்கு இவ்வருடம் மிக நீண்ட போராட்டத்திற்கு பிறகு வெற்றி கிடைக்கும். கடுமையான உழைப்பு பண்ண வேண்டியது இருக்கும். மகான் நட்சத்திரக்காரர்கள் அடிக்கடி அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு டெய்லி சென்று வருவது நல்ல ஒரு பரிகாரம். பூரம் நட்சத்திரக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று தாயாரை வழிபட்டு வருவது நல்ல பரிகாரமாக இருக்கும். உத்தர நட்சத்திரக்காரர்கள் தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வதும் சிவன் ஆலயத்திற்கு அடிக்கடி சென்று வருவதும் நல்ல பரிகாரமாக இருக்கும். இந்த வருடத்தினுடைய முதல் பகுதி, அதாவது ஜூலை மாதம் வரைக்கும் உங்களுக்கு ஒரு அதிகமான உழைப்பு, அதிகமான ஸ்ரத்தை எடுக்க வேண்டியது இருக்கும். ஜூலை மாதத்திற்கு பிறகு நீங்கள் எடுத்த ஸ்ரத்தை, நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் நல்ல முறையில் நிறைவேறும். நன்றி, வணக்கம்.